Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு ஷீரடி சாய்பாபாவின் சரித்திராமிருதம் அத்தியாயம் 17. தட்சணை. பாபாவின் வாழ்க்கை உள்புறமும் இன்பகரமானது. அவர் செய்த காரியங்கள், புசித்தல், நடத்தல், சொற்கள் எல்லாமே இன்பத்தை கொடுக்கக்கூடியது. பக்தர்களுக்கு அநேக கதைகளை நடத்தையாலும் காரியங்களை செய்வதனாலும் எடுத்துக்காட்டினார். இவைகளெல்லாம் பக்தர்களை நல்வழிப்படுத்துவதற்கே ஆகும். பூர்வ ஜென்மத்தின் பலன் நமக்கு மனித பிறவி கிடைத்திருக்கிறது. சோம்பல் இல்லாமல் இதை பயன்படுத்தி கடவுளை அடையும் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள பாபா உதவினார். நாள் தவறாமல் சாயி லீலைகளை கேட்டால் நேரடியாக பாபாவை தரிசித்த பலன் உண்டாகும். பகலும் இரவும் பாபாவை ஸ்மரணை பண்ண வேண்டும். அப்படி செய்தால் எல்லா கஷ்டங்களும் தொலைந்து பாபாவின் பாதங்களை அடையலாம். நிஜாம் ராஜ்யத்தின் நாண்டேட் என்கின்ற கிராமத்தில் பார்சி வகுப்பைச் சேர்ந்த மில் கான்ட்ராக்டர் ரத்தன்ஜி வாடியா என்பவர் மிகவும் பெரிய பணக்காரர். பணமாகவும் நிலமாகவும் வீடாகவும் நிறைய சொத்துக்கள் வைத்திருந்தார். ஆடுகளும் மாடுகளும் பண்ணைகளும் வண்டிகளும் வைத்திருந்தார். மிகவும் பிரபல்யமானவர். வெளியில் பார்ப்பதற்கு எல்லாம் அடைந்திருந்தும் உள்ளுக்குள் மிகவும் வருத்தத்துடன் இருந்தார். உலக இயல்பே அதுதான். யாரும் சந்தோஷமாக இருக்க முடியாது. ரத்தன்ஜி மிகவும் தாராள மனப்பான்மை உடையவர். இல்லாதவர்களுக்கு துணியும் உணவும் பணமும் நிறைய கொடுத்து வந்தார். ஜனங்கள் அவரை மிக நல்லவராகவும் சந்தோஷமான மனிதராகவும் நினைத்திருந்தனர். ஆனால் ரத்தன்ஜி மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். ஏனென்றால் அவருக்கு குழந்தைகளே இல்லை. பக்தி இல்லாத பாட்டும் பக்க வாத்தியங்கள் இல்லாத பாட்டும் பூணூல் அணியாத பிராமணனும் பொது அறிவில்லாத கவிஞனும் நல்ல மனமில்லாத யாத்திரை செய்ததும் எப்படி எதற்கும் உதவாதோ அதே மாதிரியாக சம்சாரிக்கு மகப்பேறு இல்லாவிடில் அவனது வாழ்க்கை துன்பமாகும். ஆகவே ரத்தன்ஜி அடிக்கடி தனக்கு கடவுள் ஒரு மகனை ஆசீர்வதிப்பாரா என்று நினைத்து சம்சயப்பட்டு கொண்டிருந்தார். சாப்பிடவும் பிடிக்காமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருந்தார். இரவும் பகலும் இதையே நினைத்து வந்தார். தாஸ்கனு மகாராஜிடம் ரத்தன்ஜிக்கு மிக பிரியம் உண்டு. அவரை பார்த்து தன் மனதில் உள்ள வருத்தத்தை முழுவதுமாக சொல்லி அழுதார். தாஸ்கனு பாபாவிடம் சென்று அனுகிரகம் பெறும்படி புத்தி சொன்னார். அதே மாதிரி ரத்தன்ஜி சீரடிக்கு சென்று பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார். ஒரு பெரிய மாலையை பாபாவிற்கு அணிவித்து ஒரு கூடை பழங்களையும் கொடுத்தார். பாபாவின் அருகில் உட்கார்ந்து அநேக பேர்கள் அதிக கஷ்டங்களுடன் தங்களிடம் வந்து வணங்கி தீர்க்கப்பட்டு செல்கிறார்கள். இதை கேள்வியுற்று நான் உங்களை வந்து சரணமடைந்திருக்கின்றேன். ஆகையால் என்னை ஏமாற்றாதீர்கள் என்று அழுது புலம்பினார். பாபாவும் மனது இளகி 5 ரூபாய் தட்சணை கேட்டார். ரத்தன்ஜி அதை கொடுக்கும் பொழுது தான் ஏற்கனவே ரூபாய் 3 முதல் 14 அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதாகவும் மிகுதியே தட்சணையாக கொடுக்கும்படியும் பாபா கேட்டார். இது ரத்தன்ஜிக்கு புரியவில்லை. இருந்தாலும் மிகுதியான 1-2 ரூபாயை பாபாவிடம் கொடுத்தார். பாபாவிடம்தான் எதற்கு அங்கு வந்தது என்பதை விவரமாக விளக்கி பாபா கட்டாயமாக தனக்கு ஒரு புத்திரனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பாபாவும் ஆசீர்வதித்து பயப்பட வேண்டாம் என்றும் அன்றிலிருந்து ரத்தன்ஜியின் கஷ்டங்கள் தீர்ந்தனவென்று சொல்லி உதியை கொடுத்து தலையில் கையை வைத்து கடவுள் விரும்பியதை கொடுப்பார் என்று ஆசீர்வதித்தார். ரத்தன்ஜி ஊருக்கு திரும்பி சென்று தாஸ்கனு மகாராஜிடம் எல்லாவற்றையும் விவரித்தார். பாபா ஏற்கனவே ரூபாய் 3.14 தன்னிடம் இருந்து பெற்றுவிட்டதாக சொன்னது தனக்கு புரியவில்லை என்றும் சொன்னார். ஏனென்றால் தான் சீரடிக்கு இதற்கு முன் சென்றதே இல்லை. அப்படி இருக்க எப்படி ஏற்கனவே பெற்றிருக்க முடியும் என்று விவாதித்தார். தாஸ்கனுவும் நன்றாக யோசித்தார். கடைசியில் அவருக்கு ஒன்று தோன்றியது. சில நாட்களுக்கு முன்பு ஒரு மௌலி சாது ரத்தன்ஜியின் வீட்டிற்கு வந்திருந்தார். அவருக்கு ரத்தன்ஜி ஒரு விருந்து ஏற்பாடு செய்தார். அவருக்காக செலவு செய்த கணக்கை வாங்கி தாஸ்கனு பார்த்ததில் மிகச் சரியாக ரூபாய் 3.14 செலவு செய்திருப்பது தெரிந்தது. ஆகவே பாபாவே மௌலி சாஹிப் உருவத்தில் வந்து ஏற்கனவே ரூபாய் 3.14 தட்சணையாக பெற்றுக்கொண்டார் என்று விளங்கியது. ரத்தன்ஜி மிகவும் திருப்தியுற்றவர் ஆனார். அவருடைய பக்தியும் வளர்ந்து 12 குழந்தைகளை வரிசையாக பெற்று மகிழ்ந்தார். பாபா எப்பொழுதும் தட்சணையாக பணத்தை வாங்கி வந்தார். பக்கிரியான பாபாவிற்கு பணத்தாசை எதற்கு என்பதற்கு அண்ணா சாஹேப் அழகாக விளக்கம் கொடுத்திருக்கின்றார்.
பாபா நீண்ட காலம் யாரிடமும் எதையும் கேட்கவில்லை. எரிந்த தீக்குச்சிகளையே சேர்த்து வைத்தார். யாராவது ஒரு பைசா வைத்தால் அதை கொண்டு எண்ணெயும் புகையிலையும் வாங்குவார். பிறகு சில பக்தர்கள் மகானை வெறும் கையில் தரிசிக்க கூடாது என்று நினைத்து செப்பு காசுகளை வைப்பார்கள். ஒரு பைசாவாக இருந்தால் பாபா அதை ஜோப்பில் போட்டுக்கொள்வார். 2 பைசாவாக இருந்தால் திருப்பிக் கொடுத்து விடுவார். பிறகு நிறைய பக்தர்கள் திரண்டு வர ஆரம்பித்தவுடன் பாபா தட்சணை கேட்க ஆரம்பித்தார். மனிதனுக்கு தர்மம் செய்வதே சிறந்த சாதனம். இதை வலியுறுத்தவே பாபா பக்தர்களிடம் தட்சணை வாங்கினார். ஆனால் பாபா சொல்வார், யார் எவ்வளவு கொடுக்கின்றார்களோ அவர்கள் 100 மடங்கு பிறகு அடைவார்கள் என்பார். கண்பத் ராவ் போஸ்டர் என்கின்ற நடிகர் சொல்கிறார், பாபா என்னை வற்புறுத்தி தட்சணையாக நிறைய பணத்தை என்னிடம் இருந்து வாங்கி வந்தார். ஆனால் இதனுடைய பலன் எனக்கு பிற்காலத்தில் ஏராளமாக பணம் குவிந்தது என்றார். பாபா ஏராளமான பணத்தை தட்சணையாக வாங்கி வந்தாலும் எல்லாவற்றையும் அன்றைக்கே பங்கிட்டு கொடுத்து விடுவார். அந்த நாள் ஒன்றுமே வைத்திராமல் பக்கிரியாகவே காட்சியளிப்பார். பாபா மகா சமாதி அடைந்த போது ஆயிரக்கணக்கில் பணம் தட்சணையாக வாங்கியிருந்தும் சில ரூபாய்களே அவரிடம் இருந்தது. பக்தர்களை புனிதப்படுத்தவே பாபா தட்சணை வாங்கி வந்தார். தேவ் என்கின்ற ஆபீசர் சொல்கிறார், பாபா எல்லோரிடமும் தட்சணை கேட்டதில்லை. கேட்காமலேயே சிலர் கொடுத்தாலும் அதை வாங்க மாட்டார். சில பக்தர்களிடம் இருந்தே அடிக்கடி தட்சணை வாங்குகிறார். குழந்தைகள், பெண்களிடமிருந்தும் கேட்டு வாங்குவார். கொடுக்காதவர்களிடம் கோபப்பட மாட்டார். வேறு நண்பர்கள் மூலமாக தட்சணை அனுப்பப்பட்டிருந்தால் பாபா அவரை ஞாபகமூட்டி தட்சணையை கேட்டு வாங்குவார். பாபா சில பணத்தை திருப்பிக் கொடுத்து அதை வீட்டில் பூஜையில் வைத்து வணங்கி வரும்படி புத்தி சொல்லி அனுப்புவார். இது அதிக பலனை கொடுத்ததாக இருந்தது. நினைத்ததற்கு மேலாக கொடுத்தால் அதிகமாக கொடுத்ததை திருப்பி விடுவார். ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 தடவையும் ஒரே பக்தரிடமிருந்து வசூலிப்பார். இவற்றில் பாபா தனக்காக செலவு செய்தது போக துணியில் போட விறகும் புகையிலையும் எண்ணெயுமே மிகுதி. எல்லாவற்றையும் தர்மம் செய்தார். மற்ற சமஸ்தானத்தின் உயர்ந்த பொருட்கள் பக்தர்களால் ராதாகிருஷ்ணமாயி என்பவளிடம் வழங்கப்பட்டது. அதிக விலையுள்ள பொருட்களை வாங்கி வந்தால் கோபத்துடன் கர்ஜிப்பார். நானா சாஹேப் சாந்தோக்கரிடம் பாபா சொல்லுவார், தனக்கென்று உள்ளது ஒரு தகர டப்பாவும் ஒரு துண்டு கோணியும்.
ஒரு சொக்காயுமே ஆகும் என்பார். ஐஸ்வர்யமும் பெண்களும் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றத்திற்கான தடைகள். பாபா இவற்றிலிருந்து பக்தர்களை சோதனை செய்வதற்கு தட்சணை பள்ளி, அதாவது ராதாகிருஷ்ணமாயி வீடு இரண்டும் வைத்திருந்தார். இவை இரண்டிலும் தேர்ந்தவர்களை பாபா ஆசீர்வதிப்பார். காகா சாஹேப் தீட்சிதர் ஒரு நாள் பெட்டி நிறைய வெள்ளிக்காசுகளை பாபாவின் முன் வைத்து தனக்கு ஒரு வழக்கில் ஜெயித்ததற்கு இப்பணம் சம்பாதிக்கப்பட்டதாகவும் பாபாவிற்கு அதை அப்படியே சமர்ப்பித்ததாகவும் சொல்லி அருகில் நின்றார். பாபா எல்லாமே தனக்குத்தானே என்று தீட்சிதரை கேட்டார். தீட்சிதர் சந்தோஷமாக ஆம் என்றார். உடனே பாபா பெட்டியினுள் கையை விட்டு வெள்ளி நாணயங்களை வாரி வாரி இறைத்தார். மசூதியினுள் இருந்த ஏழை பக்தர்கள் அவை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார்கள். தீட்சிதர் துளியும் கவலைப்படாமல் பாபாவை போற்றி வணங்கினார். கிருக்கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.